அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் நந்தகுமார். நான் வந்து சத்தியமங்கலம் பகுதியில் இருக்கேன். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பயோடைவர்சிட்டி கன்சர்வேஷன் ட்ரஸ்ட், பல்லுயிர் பாதுகாப்பு அறக்கட்டளைன்னு சொல்லி நாங்கள் ஒரு ஒரு ட்ரஸ்ட் நாங்கள் நிறுவி மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்திருக்கக்கூடிய முதுமலை மற்றும் சத்தியமங்கலம் புலிகள் காப்பகத்தில் தமிழ்நாடு வனத்துறையோட சேர்ந்து நாங்கள் காடுகளில் தமிழ்நாடு வனத்துறை இன்வாசிவ் ஸ்பீசஸ்ன்னு சொல்லக்கூடிய கலப்பட தாவரங்களை வந்து காடுகள்லேருந்து எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த கலப்பின தாவரங்கள் எடுக்கப்பட்ட இடங்களை நம்மளுடைய நாட்டு மரங்கள், யானைகள் மற்றும் தாவரவாழ் உயிரினங்கள் அதிகமாக விரும்பி உண்ணும் தாவரங்களை கண்டறிஞ்சு அதுலேருந்து விதைகளை சேகரித்து நாங்கள் மீண்டும் காடுகளை உருவாக்குறத வந்து நாங்கள் தமிழ்நாடு வனத்தோட சேர்ந்து நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்த்தோம்னா நாங்கள் இப்படி இந்த விதைகள் சேகரிப்பு பண்ணிட்டு இருக்கும் பொழுது நம்ம கோபிச்செட்டிப்பாளையத்தில் வர ஆடி மாதம் நாலாம் தேதி பார்த்தீங்கன்னா நமது கொங்கு மண்டலத்தில் விதைகள் மற்றும் உணவு திருவிழான்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று நடக்க போகுது. இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பாரம்பரிய காய்கறி விதைகள், கிழங்கு விதைகள், ஆயிரத்துக்கும் மேற்பட்ட நெல் விதைகளை வந்து காட்சிப்படுத்த போறாங்க. கோபிச்செட்டிப்பாளையம் ராமையால் திருமண மண்டலத்துல நடக்க போகுது இது. நாங்க விதைகள் சேகரித்து இங்க காடுகளை உருவாக்கும் பொழுது நம்ம பகுதியில் கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகள் எல்லாமே நம்மளுடைய பாரம்பரிய காய்கறி விதைகளை சேகரிப்பதற்காக அதை பாதுகாத்து அடுத்த தலைமுறைக்கு அந்த விதைகளை கடத்தி கொண்டு வருவதற்காக நிறைய முன்னெடுத்து நிறைய முயற்சிகள் செஞ்சுட்டு வர்றாங்க. அதுக்கு ஒரு பெரிய திருவிழாவா நம்ம வர ஆடி மாசம் நாலாம் தேதி வந்து நமது கோபிச்செட்டிப்பாளையத்தில் நடக்க போகுது. இதுல நிறைய நம்ம தமிழர்களுடைய பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகள் எல்லாமே நடக்க போகுது. இதுல நிறைய கல்லூரி மாணவர்கள், பள்ளி மாணவர்கள் எல்லாமே கலந்துக்க போறாங்க. நம்ம பகுதியில் இருக்கக்கூடிய கொண்டு கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய நம்ம விவசாயிகள் மற்றும் அடுத்த தலைமுறையான குழந்தைகளை எல்லாரும் கூட்டிட்டு வந்து இந்த விதை திருவிழால கலந்துக்கிட்டு நம்மளுடைய பாரம்பரிய விதைகளை அடுத்த ஜென்ரேஷனுக்கு நம்ம எடுத்துட்டு போய் எல்லாரும் ஒரு வளமான ஒரு வாழ்க்கைய, ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கைய நம்ம அடுத்த ஜென்ரேஷனுக்கு நம்ம விட்டு செல்வோம். ஆஹ் கண்டிப்பா நம்ம எல்லாரும் சேர்ந்து ஆஹ் ஒரு வளமான வாழ்க்கைய, ஒரு வளமான காடுகளை உருவாக்கி அனைவரும் இயற்கையோடு இணைந்து பயணம் செய்வோம். வனம் நேசித்து வனம் காப்போம். அனைவருக்கும் நன்றி.